ஒரு ஆசிரியர் மாணவர்களை பார்த்து, நீங்க வளர்ந்து பெரியவங்களானதுக்கு அப்புறம் என்னவாக ஆக விரும்புறீங்கன்னு கேட்டாரு. சில பேரு டாக்டர்ஸ்னு சொன்னாங்க, சில பேரு என்ஜினியர்ஸ்னு சொன்னாங்க, சிலரு லாயர்ஸ்னு சொன்னாங்க. ஆனா ஒரு பையன் மட்டும் அமைதியா இருந்தான். ஆசிரியர் அவனை பார்த்து, நான் என்ன அவ்வளவு கஷ்டமான கேள்வியையா கேட்டுட்டேன், நீ ஏன் இதுக்கு பதில் சொல்றதுக்கு இவ்வளவு நேரம் எடுக்கிறன்னு கேட்டாரு. அந்த பையன் ஆழமா யோசிச்சுக்கிட்டே, நான் வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கணும்னு விரும்புறேன்னு சொன்னான். உடனே ஆசிரியர் அவன்கிட்ட, தம்பி, நீ என் கேள்விய சரியா புரிஞ்சுக்கிடலன்னு சொல்ல, உடனே அந்த பையன், சார், நீங்க வாழ்க்கைய சரியா புரிஞ்சுக்கிடலன்னு சொன்னான். இந்த பையன் மிக பிரபலமான பீட்டில்ஸ் குரூப்பை சேர்ந்த ஜான் லெனன். வரலாற்று பக்கங்களை கொஞ்சம் புரட்டித்தான் பார்ப்போமே. கடைசில எல்லாரும் ஏதோ ஒரு வழியில சந்தோஷத்தை தானே நாடி ஓடுறாங்க. நாம இந்த உலகத்துல என்ன செய்யறோமோ அல்லது என்ன செய்ய நினைக்கிறோமோ அதோட கடைசி புள்ளி சந்தோஷம் தானே. ஆனா இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, நிறைய பேர் சந்தோஷத்தை தவறான இடங்கள்ல தேடுறாங்க. முக்கியமில்லாத காரியங்கள்ல மனச செலுத்தி முக்கியமான காரியங்களை கோட்டை விட்டுறாங்க. நல்லா மனசுல வச்சுக்கோங்க, நம்முடைய சந்தோஷம் கடவுளுக்கு அப்பால் இருந்துச்சுதுன்னா அது தற்காலிகமானது, நிரந்தரமானது இல்ல. உண்மையான நீடித்த சந்தோஷம் கடவுளோட நாம வச்சிருக்கும் உறவுல தான் கிடைக்கும். நமக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்குது? நம்முடைய உணர்வுகள் அல்ல, நம்முடைய நம்பிக்கையே நம் மகிழ்ச்சிய காட்டட்டும். நாம கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அவரை நேசிக்கும் போது, அவருக்காக சேவை செய்யும் போது அமைதி நம் இதயங்கள்ல குடிகொள்ளும். வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாறும். சந்தோஷமும் சமாதானமும் பிரவாகமா பொங்கும். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியமுள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளதுன்னு பரிசுத்த வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே.